Hi friends, welcome to my channel. இப்போ வந்து ஆரி ஒர்க் ஸ்லீவ் டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். Insta trending sleeve designs இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ உங்களுக்கு வந்து எப்படி மார்க் பண்ணோன்றது வந்து காமிக்கிறேன் நான் இந்த வீடியோஸில். 9 இன்ச்சுக்கு வந்து ஸ்லீவ் ஹைட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். 9 இன்ச்சுக்கு வந்து தகுந்த மாதிரி நான் ஒரு பேப்பர் எடுத்து ஸ்லீவை எப்படி நம்ம மார்க் பண்ணோமோ அதே மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி இதே சேம் ஸ்லீவ் டிசைன்ஸ் அப்படியே நம்ம பண்ண போகிறோம். இது வந்து சென்டரை வந்து பார்த்து மார்க் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா நமக்கு சென்ட்ரு வந்து கைப்பகுதியில் நமக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நான் இதை பார்த்தீங்கன்னா நான் இந்த கர்வ் வந்து 2 இன்ச்சு ஹைட்டுக்கு வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஏற்கனவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பேப்பரு. அந்த ஹைட்டு நம்ம 9 இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, அதுலேருந்து 2 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு இன்ச்சாக வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன் அந்த சென்டருக்கிட்ட. அந்த சென்டர் லைனுக்கிட்ட எத்தனை இன்ச்சு நீங்கள் வந்து ஸ்லீவ் ஹைட் வச்சுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் 2 இன்ச்சு ஹைட்டுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 2 இன்ச்சு வந்துச்சு இல்லையா, அந்த இதுக்கு வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம அந்த 2 இன்ச்சுக்கு நான் அப்படியே வந்து கொஞ்சம் வளைவாக இந்த மாதிரி நம்ம ஆம்கோல் ஸ்கேல் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வச்சுட்டு நான் அதை அப்படியே வந்து அந்த ஸ்லீவோடைய சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த வளைவு வச்சு கட் பண்ணிக்கிறேன். அந்த அதாவது நம்ம ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது, சாரி, அந்த ஸ்கேலை வச்சு நான் அப்படியே அந்த வளைவு பகுதி போட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு இதை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு பார்ட்டு மட்டும் கீழே. அந்த கீழே இருக்கிற பார்ட்டை வச்சே நான் வந்து கட் பண்ணி எடுத்தது போக, அது போக அந்த ஷேப்பு வரணுன்றதுக்காக நான் இதை அப்படியே வச்சுட்டு அப்படியே நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். இந்த பேப்பர் வந்து நம்ம இந்த வளைவுக்காக தான். ஸோ நம்ம நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் பண்ணலாம் ஆம்கோல் ஸ்கேலை வச்சுட்டு. ஸோ அந்தளவுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் வந்து பேப்பர் வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த கர்வை அப்படியே நம்ம அந்த 2 இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வச்சுட்டு அங்கங்கே அப்படியே வந்து 2 இன்ச்சு எங்கெல்லாம் வந்துச்சோ அந்த லைனுக்கிட்ட அப்படியே மார்க் பண்ணுறேன் நான். ஸோ சேம் இதே தான் நம்ம எந்த அளவுக்கு 2 இன்ச்சு வச்சுருக்கோமோ ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இதை அப்படியே வந்து மார்க் பண்ண போகிறோம். இதில் தான் நம்ம வந்து ஒர்க்கை பண்ண போகிறோம். அந்த ஷேப் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து சேம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு வந்து. இந்த டிசைன் எப்படி வரணுன்றதுக்காக நான் வந்து வீடியோவில் வந்து அப்படியே ஸ்க்ரீனில் வந்து ஷோ பண்ணுறேன். ஏன்னா Insta trending ஸ்லீவ் டிசைன்றது வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்காக நான் ஷோ பண்ணுறேன் நான். இது அப்படியே அந்த வளைவு எப்படி இருக்கோ அதே மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் நான். இந்த டிசைன்ஸ் வந்து இன்ஸ்டாவில் நீங்கள் trending ஸ்லீவ் டிசைன்ஸ் இப்போ போயிட்டுருக்கு ரீசெண்டாக. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த டிசைன்ஸ் வந்து நான் எடுத்து வந்து டிசைன் வந்து அப்படியே ஒர்க் பண்ணி நான் வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எந்த அளவுக்கு வந்து ஹைட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு 4 கிடச்சிச்சு. அந்த கர்வ் மாதிரி வர்றது, அந்த வளைவு பகுதி எப்படி இருக்கோ அந்த 4 இது மாதிரி எனக்கு ஷேப் கிடச்சிச்சு. அந்த 4 ஷேப்புக்குமே இப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். என்னுடைய மெட்டீரியல்ஸ் வச்சே இந்த டிசைன்ஸ் வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். என்னுடைய கஸ்டமைஸ் தான். ஏன்னா வந்து அதில் அப்படியே எக்ஸாக்டாக நம்மளால் கொடுக்க முடியாது. நம்மக்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். அந்த கிளிப் ஸ்டோன் வந்து நம்ம சென்டரில் வந்து அப்படியே வந்து பார்த்த மாதிரி ஒட்ட போகிறோம்.
ஐ ஷேப் ஸ்டோனு ஒன்று வந்து இந்த லீஃப் வடிவத்தில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கிளிப் ஸ்டோன் இது. இது வந்து குந்தன் ஸ்டோன்லேயே இது வந்து பேங்கிள்ஸ்லாம் ரெடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இது. இது ஐ ஷேப் ஸ்டோன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒட்டிக்கிறேன் சென்டரில். அதாவது நம்ம ஒரு பூ எப்படி இருக்குமோ நம்ம அதாவது லோட்டஸ் மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் உங்கள்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கோங்க. என்கிட்ட இதுதான் மெட்டீரியல் இருந்துச்சு. ஸோ இதை வச்சு நான் வந்து அப்படியே பண்ணியிருக்கேன் இந்த டிசைன்ஸு. ஸோ எக்ஸாக்டாக அந்த டிசைன்ஸ்னு சொல்ல முடியாது, இது பேச்சஸாகவும் விற்கிது. ஸோ நீங்கள் கடையில் கேட்டாவே ஆரி ஒர்க் மெட்டீரியல்ஸில் கடையில் நீங்கள் கேட்டாவே அந்த பேச்சஸ்லாம் இப்போ தான் வந்திருக்கு ரீசெண்டாக. ஸோ நீங்கள் அதையுமே நீங்கள் கேட்டு கூட அப்படியே வாங்கி ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து ஐ ஷேப் ஸ்டோனை ஒட்டிட்டு அந்த லீஃப் மாதிரி இருக்கு இல்லையா, அதை இந்த சைடில் ஒரு பெட்டல் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த தாமரை இலை மாதிரி கொஞ்சம் வரணும் எக்ஸாக்டாக. அந்த தாமரை இலை மாதிரி வரலனாலும் கொஞ்சம் நமக்கு அந்த ஷேப் கொண்டு வரணுன்றதுக்காக என்னுடைய இருக்கிற மெட்டீரியல், என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல் வச்சு நான் பண்ணியிருக்கேன் இந்த டிசைன்ஸு. இப்போ அந்த ஐ ஷேப் ஸ்டோன் வந்து சென்டரை பார்த்து ஒட்டிட்டு ரெண்டு சைட்லேயும் அதே மாதிரி அந்த லீஃப் வடிவத்தில் இருக்கிற அந்த ஷேப்பு அந்த ஸ்டோனையும் ஒட்டுறேன் நான் சைடில். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு பூ எப்படி இருக்கும், ஒரு மொட்டு விரிஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி லைட்டாக இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த பேச்சஸ் விற்கிதுன்னு சொல்கிறாங்க இப்போ ரீசெண்டாக. நீங்கள் இப்போ கடையில் நீங்கள் கேட்டால் கூட சப்போஸ் கிடைச்சாலும் கிடைக்கலாம். நீங்கள் எங்கே மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கிட்ட கேட்டு பாருங்கள். இல்லைனாலுமே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு அப்படியே எக்ஸாக்டாக இருக்கும், கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், அவ்வளோதான் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இது கொஞ்சம் ட்ரை ஆகணும், அதை நம்ம அப்படியே விட்டுற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கோதுமை பீடு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை பீடு இருக்கு இல்லையா, இது அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் இந்த மாதிரி அயன் நீடில் எடுத்திருக்கேன். அயன் நீடில் எடுத்துகிட்டு நீங்கள் நைலான் யூஸ் பண்ணாலும் இல்லை நீங்கள் மிஷின் த்ரெட் யூஸ் பண்ணாலும் சேம் கலர் ப்ளவுஸ் கலர்லேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அந்த வி ஷேப்புக்கு அப்படியே வந்து அந்த வீட் பீடு வந்து எடுத்திருக்கேன். நம்ம கோதுமை பீடு இருக்கு இல்லையா, ஸோ நம்பர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 இருக்கும் இது. ஏன்னா வந்து 3 சைஸ் ஓகேவாக இருக்குது. 4 சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது வந்து மைல்டாகவும் இருக்கும், டிசைன்ஸ் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ நான் ஒரு சைஸ் கம்மி பண்ணி எடுத்திருக்கேன். இதிலே வந்து 4 mm சைஸும் இருக்குது. சைஸும் இது நம்ம பீட்ஸ் பஞ்ச் பீட்ஸ் எப்படி வாங்குகிறோமோ அதே மாதிரி சைஸ் இருக்குது இதில். ஸோ இது பார்த்திங்கன்னா 3 mm சைஸ் இருக்கும் எக்ஸாக்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா வி ஷேப்புக்கு அப்படியே வந்து நான் நைலான் வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த பஞ்சாக எடுத்து வச்சுக்கிட்டே நீங்கள் நீடியில் கோத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மெத்தடு. நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றா நம்ம எடுத்து நீடியில் எடுத்து ஸ்டிச் பண்ணுறதோட இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு முடியும். பீட்ஸ்லாம் டக்குன்னு ஒரு பீட்ஸ் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன டிப்ஸு. நான் எப்பயுமே வீடியோஸில் வந்து இதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் டைம் உங்களுக்கு சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு பீட்ஸ் ஒர்க் பண்ணும்போது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுக்கும்போது அந்த டைம் கொஞ்சம் நமக்கு சேவ் ஆகுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வி ஷேப்புக்கு அப்படியே வந்து அந்த லைன் நம்ம எப்படி வந்து வரைஞ்சிருக்கோமோ அந்த ஷேப்புக்கிட்டே கொண்டு வர போகிறோம்.
அந்த மாடல்லே. ஏன்னா நம்ம இது எக்ஸாக்டாக நம்ம அந்த லைனில் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது we shape. இதே நீங்கள் ஒரு சிங்கிள் பீட்ஸ் நீங்கள் ரவுண்ட் பீட் கொடுத்தீங்கன்னா அந்த ஷேப் அப்படியே உங்களுக்கு தெரியும். இது நம்ம அந்த டிசைன்ஸ் வந்து ஏற்ற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த வி ஷேப்புக்கு நம்ம அப்படியே வந்து கொண்டு வர போகிறோம். அதை ஃபுல்லாக அந்த சென்டர் வந்து நம்ம ஸ்டோன் ஒட்டணும் இல்லையா, அது வரலையுமே நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வி ஷேப்பில் வர மாதிரி அந்த கேப்லேயும் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்ட போகிறோம் நம்ம. ஸோ அதுக்காக தான் இந்த நம்ம ஜிக்ஜாக் ஸ்டிச்சுன்னு சொல்லிக்கலாம். இல்லை நம்ம ஏற்கனவே ஸ்டிச்சஸ் வந்து சில்க் த்ரெட்டில் நம்ம பண்ணோம் இல்லையா, அந்த டைப்பில் தான் நமக்கு இதை நதியா மேம் டிசைன்ஸ் யூஸ் பண்ணும்போது கூட இந்த we shape நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் நம்ம. ஸோ அந்த டிசைன்ஸுமே நான் ஆல்ரெடி டிசைன்ஸ் போட்டிருக்கேன் நான் வீடியோஸில், நம்மளுடைய சேனலில் பாருங்கள். நதியா மேம் ப்ளவுஸ் டிசைன்ஸ்னு போட்டாவே உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வி ஷேப்புக்கு நம்ம இதுக்குள்ளேயே நம்ம வந்து பீட்ஸும் நம்ம கொடுத்துக்கலாம். நம்மளுடைய ஐடியா தான், க்ரியேட்டிவிட்டி தான் இந்த டிசைன்ஸை பொறுத்தவரையிலையும். ஸோ நமக்கு என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கலான்றதுக்காக இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு வீடியோவும் உங்களுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக எடுத்து இந்த டிசைன்ஸ் நீங்கள் பண்ணலாம். உங்களாலேயும் டிசைன்ஸ் வந்து ஓனாக க்ரியேட் பண்ணலாம். ஸோ க்ரியேட் பண்ண முடியலனாலும் அந்தளவுக்கு உங்களால் பீட்ஸ் ஒர்க்கு மட்டுமே இருந்தால் மட்டுமே போதும் உங்களுக்கு தெரிஞ்சாவே இந்த டிசைன்ஸ் அப்படியே நீங்கள் பண்ணலாம். இதில் எந்த ஒரு த்ரெட் ஒர்க்கும் கிடையாது, full and full beads work தான் இருக்க போகுது. சேம் அந்த ஷேப் இருக்கு இல்லையா, நான் ஒரு லைன் மட்டுமே ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அடுத்த லைனில் நான் வந்து முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஏன்னா நம்ம எந்த மாதிரி ஷேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணோன்றது உங்களுக்கு நான் வீடியோஸில் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் நல்லா அதையே நோட் பண்ணாவே போதும். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் இருக்குது வீடியோஸில் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் கேமரா வந்து பொசிஷன் வச்சுருக்கேன். என்னால் எந்தளவுக்கு கிட்ட எடுக்க முடியுமோ அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அதே ஷேப்புக்கு இந்த லைனையும் நம்ம அப்படியே ஃபில் பண்ண போகிறோம். அந்த சென்டரில் கொஞ்சம் கேப் இருக்குது, நம்ம அதுலேயும் கொஞ்சம் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் அந்த கேப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே நம்ம அந்த லைன் ஃபுல்லும் நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ நான் ஒரு லைன் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன், நல்லா கவனிங்க. ஸோ அடுத்த லைன்லாம் வந்து நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு தான் நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஸோ இப்போ வீடியோஸ் வந்து இதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலனாலும் ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்லேருந்து கேட்குறீங்க, blouse aari work blouse marking design போட சொல்கிறீங்க, ஸ்லீவ் டிசைன்ஸ் ஆல்ரெடி போட்ட டிசைனுக்கு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், எடிட் பண்ணி. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிகினருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து டிசைன்ஸும் போடுறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எல்லாருக்கும் thank you so much. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு கேட்குறாங்களோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கை வந்து போடுறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக வந்து.
இப்போ அதே மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு மார்க்கிங் வீடியோ, இன்னும் ஏற்கனவே வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கு ஒரு பிகினருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் டிசைன்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதனுடைய ஸ்லீவ் டிசைன்ஸும் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி ஆரி ஒர்க் சம்மந்தமாக எந்த மாதிரி டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கான வீடியோஸும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எப்பயுமே பிகினருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் அந்த சேனல் வந்து ஆரம்பித்தேன். எனக்கு என்னெல்லாம் டவுட் வந்துச்சோ ஸோ அதை கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோஸில் வந்து எப்பயுமே என்னுடைய வீடியோஸில் டவுட்டுக்கு ஏற்றனா கண்டிப்பாக கிளியர் பண்ணி விடுவேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள். இந்த லாஸ்ட் எண்டு வரையும் நான் என்னெல்லாம் ஒர்க் பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கேட்டாங்களுமே அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கேன், வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். புதுசாக பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் தான். நான் ஆரி ஒர்க் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்டானாலும் கேளுங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கிளாஸ் வேணும், இல்லை டிசைன்ஸ் வேணும், ப்ளவுஸ் டிசைன்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் நான் வீடியோஸு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைன் ஃபுல்லாக நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து மார்க்கிங் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். அதாவது 9 இன்ச்சு எக்ஸாக்டாக கரெக்டான ஸ்லீவ் ஹைட்டு, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்காக சேர்த்து ஒரு 9.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருந்தேன் ஆல்ரெடி. அது உள்ள ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி தான் நான் டிசைனை உள்ளே முடிக்கிறேன், நான் அதுக்குள்ளே முடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைனும் சேம் இதே தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இதை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து காமிக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4 லைனுமே நான் அப்படியே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் அந்த கேப்பில் நான் வந்து ஜர்கான் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஜர்கான் ஸ்டோன் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து 7000 B 7000 glue வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அந்த வி ஷேப்புக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த கேப்பில் வந்து ஸ்டோன் வந்து க்ளூ வச்சுட்டு நம்ம ஒட்ட போகிறோம். சாரி, நான் கீழே வந்து ஒட்டுறது உங்களுக்கு கவர் ஆகலை போல் வீடியோஸில். கொஞ்சம் முன்னாடி வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் நீங்கள் கவனிங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா இந்த இடத்துக்கிட்ட நான் வந்து சரியாக கவனிக்கலை, கேமரா பொசிஷன் வந்து சரியாக இருக்கா என்னான்ட்டு. ஸோ அடுத்தது அந்த வி ஷேப்பில் தான் நான் ஸ்டோன் ஒட்டுறேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டுனாலும் கேளுங்க. இது ஒரு சிம்பிள், இதில் டவுட்டே வராது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு சின்ன டவுட்டாக இருந்தாலுமே எந்த மாதிரி இந்த மார்க்கிங் மெயினாக நமக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியணுன்றதுக்காக தான். இந்த ஷேப் எப்படி மார்க் பண்ணுன்றது கன்ஃபியூஸாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதை எப்படி மார்க் பண்ணுன்றது இந்த வீடியோஸில் வந்து நான் அதுக்காக தான் நான் ஒரு பேப்பரில் எடுத்து நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கேப் இருக்கணும், எந்த மாதிரி ஷேப் இருக்கணும் அப்படின்றது டீட்டெயிலாக இந்த வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வி ஷேப்பில் நான் கரெக்டாக கம் வச்சுட்டு க்ளூ வச்சுட்டு நான் ஒட்டிகிட்ருக்கேன். ஜர்கான் ஸ்டோன் வந்து சில்வர் கலர், கோல்டு கலர் எல்லா கலர்லேயும் அவைலபிள் இருக்குது.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர் நமக்கு வந்து ஒரு டைமண்ட் கலரில் இருக்கும் இல்லையா பார்க்குறதுக்கு, அந்த லுக்கில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்டோன் ஒர்க் நம்ம எப்படி பண்ணுவோம், செயின் ஸ்டோன் செயினில் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டோன் வந்து ஒர்க் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணும்போது பார்க்க நல்லா இருந்துச்சு. சில்வர் கலரில் நான் அதை அப்படியே வந்து ஒட்டிகிட்ருக்கேன். இதில் நீங்கள் ப்ளவுஸ் கலர்லேயே எடுத்தால் அந்தளவுக்கு லுக்கு தெரியாது. ஸோ சில்வர் கலர் பெட்டர் நீங்கள் இதில் ஒட்டுறது. நல்லா பார்க்க லுக்கு வேறையாக இருந்துச்சு. வீடியோஸ் எப்படின்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது செமையாக நல்லா டிசைன் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நான் எடுத்து கண்டிப்பாக வந்து சீக்கிரம் போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா இது trending டிசைன்ஸ் இன்னும் யூடியூப்பில் சரியாக யாரும் அப்லோட் பண்ணல இந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஏன்னா இப்போ தான் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இந்த மார்க்கிங்கே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து இது மார்க்கிங் பண்ணணுன்றதுக்காகவே இந்த வீடியோஸ் வந்து எப்படி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஈஸி தான், உங்களாலையும் பண்ண முடியுன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் ஃபுல்லாக நம்ம ஜர்கான் ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்கேன். வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு லென்த்தாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அந்த வீடியோஸை பற்றி எப்படி நான் வந்து ஒர்க் பண்ணன்றதையும் சொல்லணும். அதே சமயம் இது வந்து ஈஸி தான், உங்களுக்கு கஸ்டமைஸ் நீங்களும் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கேட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து நீங்கள் இதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம், உங்களாலே முடியும். ஒரு பிகினராக இருந்தாலுமே இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை அப்படின்றதுலாம் அவசியம் கிடையாது. அந்த மார்க்கிங் நமக்கு தெரிஞ்சிடணும். அதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த எவ்வளோ உங்களுக்கு அந்த கேப் இருக்கோ அது கொஞ்சம் டைம் ஆகும். நமக்கு இந்த ஸ்டோன் ஓட்டுறது தான் டைம் ஆகும். பீட்ஸ் ஒர்க்லாம் கண்டிப்பாக வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டோனை ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு இதுக்கப்புறம் நான் வந்து 3 mm size white bead எடுத்திருக்கேன். நார்மல் நீடில் வந்து ரெண்டாக வந்து மிஷின் த்ரெட் வந்து கோத்துட்டு இதுக்கப்புறம் நாட் பண்ணியிருக்கேன் நான். இதில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த சென்டரில் நம்ம ஒரு ஹேங்கிங் மாதிரி தொங்க மாதிரி விட போகிறோம். ஸோ அந்த ஹேங்கிங்க்காக தான் இந்த நார்மல் நீடில் மிஷின் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். ரெண்டாக கோத்து நாட் பண்ணியிருக்கிறேன் நான். ரெண்டு த்ரெட்டு, அதாவது சிங்கிளாக விட்டு ரெண்டாக நாட் பண்ணியிருக்கிறேன். 3 mm சைஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த size white bead எடுத்துகிட்டு சுகர் பீடு வந்து கொடுக்க போகிறோம். ஹேங்கிங் தொங்குற மாதிரி நம்மக்கிட்ட என்ன மெட்டீரியல்ஸ் இருக்கோ அதை வச்சே பண்ணலாம் உங்களாலையும். இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக ப்ளவுஸுடைய ஸ்லீவில் நம்ம ஹேங்கிங் கொடுப்போம் இல்லையா, அந்த பீட்ஸு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கும் வந்து பட்ஜெட்டாக கேட்குறாங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் நல்லா நீங்கள் மெட்டீரியல்ஸ் வச்சு யூஸ் பண்ணலான்றதுக்காக தான். ஸோ அந்த ஒயிட் பீடு எடுத்துகிட்டு சுகர் பீடு வந்து ஒரு 7 பீடு வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வந்து கீழே வந்து ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வரும் நமக்கு. ஸோ இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணுன்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் இதிலே 3 கூட நீங்கள் கோத்துக்கலாம், இன்னும் உங்களுக்கு பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். நான் சிங்கிளாக தான் கோத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இதில் ஒரு 3 சுகர் பீடு, ஒரு ஒயிட் பீடு எடுத்திருக்கேன். ஒரு ஒயிட் பீடு, ஒரு சுகர் பீடு. ஸோ நான் அந்த ஒயிட் சுகர் பீடை தள்ளி விட்டுட்டு அந்த ஒயிட் பீட்லேருந்து நீடியில் விட்டு கீழே வந்து பேக் சைடில் குத்தி நாட் பண்ணிக்கிறேன் கீழே அப்படியே. கண்டிப்பாக வந்து அந்தந்த இடத்துட்டு நாட் பண்ணுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து நாட் பண்ணணும். நாட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் போங்க.
ஸோ இதை நீங்கள் ஏன்னா நார்மல் நீடியில் நம்ம பண்ணுறோம், இதே ஆரி நீடியில் பண்ணும்போது நம்ம கண்டினியூவாக கொண்டு போயிடலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா லாக் பண்ணுவோம், இதுலேயும் லாக் பண்ணுவோம் தான். நார்மல் நீடியில் பண்ணுறதுனால கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துக்குலாம் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன், அந்த சென்டரில் இருக்கிறதுலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மட்டும்தான் பெருசாக இருக்கும் உங்களுக்கு ஹேங்கிங்கு. வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்டுனாலும் கேளுங்க. அடுத்தது வந்து 2 mm சைஸ் வந்து ஒயிட் பீடு எடுத்து ஒரு சுகர் பீடு எடுத்து அந்த ஐ ஷேப்புக்கு நடுவில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அங்கே ஒரு மொட்டு இருக்க மாதிரி தெரியும், பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுவுமே நம்மளுடைய ஐடியா தான். நீங்கள் எந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் பண்ணுங்கள். 2 mm சைஸ் இது எடுத்திருக்கேன், ஒயிட் பீடு, ஒரு சுகர் பீடு, அவ்வளோதான். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அரும்பு மாதிரி இருக்கும், நல்லா ஒரு லுக் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். டிசைன்ஸு ஒரு சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், கிராண்ட் ஒர்க் கொடுக்கும். நெக் டிசைன் என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. நெக் டிசைன்ஸில் இதே சேம் வந்து நம்ம வீட் பீட் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதையே வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும். வேறு அந்த சென்டரில் இருக்க பெட்டல்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை மட்டுமே நீங்கள் பண்ணிங்கனாவே ஒரு தாராளமாக நல்லா கிராண்ட் லுக் வந்துடும். ஸ்லீவ் தான் நமக்கு ஹைலைட்டே பேக் நெக்கோட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே நான் அந்த ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட போகிறேன். லாக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிங்கிளாக எப்படி நீங்கள் நாட் போடுவீங்களோ சிங்கிள் பீட்ஸுக்கெலாம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என் நாட் எடுத்து நீங்கள் போட்டாலும் போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து எப்படி வேணாலும் பண்ணிப்பேன். சிங்கிள் பீடும் நான் நாட் பண்ணிப்பேன். இல்லை நீங்கள் நாட் பண்ணாலும் எடுத்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோதான். டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த இடத்துலையும் நான் அதே மாதிரி பீட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு லாஸ்ட்டு எண்டில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோஸ் அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் புதுசாக பார்த்துருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much. உங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.